Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தேர்தல் அவசரம் 2024 நிகழ்ச்சியில அரசியல நடக்கக்கூடிய தற்போதைய பரபரப்பான பல விஷயங்களை பற்றி பேச போறோம். அதுலயும் குறிப்பா அதிமுக திமுகவிற்கு இடையே ஏற்படக்கூடிய பிரச்சார போட்டிகள், நாம் தமிழர் கட்சியின் சின்னம் அறிவிப்பு, ops அவர்கள் எதிர்கொள்ளும் வினோதமான பிரச்சனைகள், அதே நேரத்தில் பம்பரம் சின்னம் வைகோ அவர்களுக்கு கிடைக்குமா போன்ற பல்வேறு விஷயங்களை பற்றி பேச நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு எல்டிஆர் அவர்கள். அவரை வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் தேவிகா.
சார், இப்போ அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் போட்டியில எடப்பாடியா ஸ்டாலினா அப்படின்றத தாண்டி இப்ப எடப்பாடியா உதயநிதியான்ற மாதிரி போட்டி போயிட்டு இருக்கு. அதுலயும் குறிப்பா aiims மருத்துவமனை குறித்து கல்லுல அதிகமா கல் வைத்து அதிகமான பிரச்சாரம் செய்வாரு நம்ம உதயநிதி ஸ்டாலின். அதை குறித்து விமர்சித்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நீங்க செங்கலை ரோட்ல காட்டாதீங்க, நாடாளுமன்றத்துல போய் காட்டுங்க அப்படின்ற மாதிரி விமர்சிச்சிருக்கிறாரு. அதை பற்றி உங்களுடைய பார்வை?
அதாவது இந்த aiims மருத்துவமனை தமிழ்நாட்டில் மதுரையில் கட்டுறது சம்மந்தம் அது வந்து ஏற்கனவே முடிஞ்சு போன பழைய ஒரு விவாதம் அது. அதை வச்சுட்டு உதயநிதி இன்னும் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கும்போது என்ன போர் அடிச்சிருதுங்கிறனால தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படி சொல்லியிருக்காரு. ஏற்கனவே வந்து திமுகவே எத்தனையோ கட்டடங்கள் கட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க. என்னமோ ஹாஸ்பிட்டல் கட்டுற, காலேஜ் கட்டுற, யூனிவர்சிட்டி கட்டுறேன்னா சொல்லிட்டு கட்டவே இல்லை. அப்ப இதுக்கா இவன் இந்த இவங்க அதாவது அட்லீஸ்ட் aiims கட்டுறதுக்காக ஒரு செங்கல் வச்சாங்க, இவங்க அது கூட வைக்கலையே அப்படிங்கிற ஒரு விமர்சனம் ஒரு சைடில் போயிட்டு இருக்கு. இப்படி ரோட்லயே காட்டிட்டு இருக்கிறத விட, அது சும்மா போட்டோக்கு போஸ்ட் கொடுக்கறத விட அந்த செங்கல் எடுத்துட்டு போய் பார்லிமெண்ட்ல காட்டினாலாவது ஏதாவது ஒரு பயன் இருக்கும்னு சொல்லிட்டு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு நல்ல ஆலோசனை கொடுத்திருக்காரு.
சார், அந்த ஆலோசனைக்கு பதிலடி கொடுக்குற விதமா உதயநிதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்களாவது வந்து செங்கலை தான் காட்டுறோம், ஆனா நீங்க வந்து பல்ல காட்டுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா அவர் வைக்கக்கூடிய விவாதமும் வந்து சரியா தானே சார் இருக்கு.
அதாவது செங்கல்ல காட்டுறது சம்பந்தமா பேசினா அது ஒரு பொலிட்டிக்கல் டிபேட் அப்படின்னு எடுத்துக்கலாம். பட் பல்ல காட்டுறாரு அப்படிங்கிறது தனிநபர் விமர்சனம். தனிநபர் விமர்சனம் அப்படிங்கிறதுல நம்ம எனக்கெல்லாம் வந்து ஒரு செய்தியாளராக பார்க்கும் பொழுது என்னால் வந்து இந்த தனிநபர் விமர்சனம் எல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் அது மாதிரி பண்றதும் இல்லை. இதை தாண்டி திமுக தொடக்க காலத்திலிருந்தே இந்த மாதிரி ஒரு மீனிங்லெஸ் வேர்ட்ஸ் யூஸ் பண்றது. உதாரணத்துக்கு சொல்ல போனா annamalai ஏதோ ஒரு பல்லு படாமின்ட்டு ஒரு வேர்டை யூஸ் பண்ணி ஒரு சென்டென்ஸ் சொன்னாருங்கிறதுக்காக மிகப்பெரிய அளவில் போராட்டம் பண்ணாங்க. ஒரு தீய சொற்களை பேசிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா ஏற்கனவே வந்து திமுக தலைவர்கள் ஒரு முறை வந்து இந்த பாவாடை, நாடா இந்த மாதிரி எல்லாம் கொச்சையான, அதாவது அது அது ரொம்ப டீச வாயில பேசவே முடியாத மாதிரி அருவருப்பான சொற்கள் எல்லாம் பேசிட்டு இருந்த காலத்துல இருந்து பார்த்தோம்னா இன்னைக்கு வரைக்கும் திமுக வந்து தனிநபர் விமர்சனம், தீய சொற்களை பயன்படுத்துறது. நேற்று கூட வடசென்னையில வேட்புமனு தாக்கல் நடந்தப்ப அமைச்சர் சேகர் பாபு வாடா போடா எல்லாத்தையும் பேசினார். திருப்பி அங்க இருந்தவங்க எல்லாருமே அவரையே வாடா போடான்னு பேசிட்டாங்க. அவரோட மதிப்பு அவரே கெடுத்துட்டு தான் இது. அதாவது இவர் அழகா மற்றவங்களுக்கு மதிப்பு கொடுத்தா அவருக்கும் மதிப்பு கொடுத்துருப்பாங்க. எல்லாரும் மதிப்பு கொடுத்து வாடா போட பேசாதீங்கன்னு சொன்னாலும் இவர் வாடா போடாங்கிறார், டேங்கிறாரு. திருப்பி அவங்களே வந்து உன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டாங்க. நீ யார் பேசுங்க, இவரோட மதிப்பு இவரே கெடுத்துக்கிட்டாரு. அதே மாதிரி தான் உதயநிதியும் பண்ணிட்டு இருக்காரு.
பல்ல காட்டுறதுன்னு சொல்றதெல்லாம் வந்து தனிநபர் விமர்சனம், அதெல்லாம் பண்ணவே கூடாது. இதுல என்னன்னா, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல்லை காட்டுகிறார் அப்படின்னு விமர்சனம் பண்ணினால் கூட, இவர் பலமுறை போய் மோடியை தமிழ்நாட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்காரு, பலமுறை மோடியை சந்திச்சுட்டு வந்திருக்காரு. திடீர்னு ஒரு நாள் எங்கேயோ ஃபாரின்ல இருந்து வந்து பிரதமர் மோடி அவர்களை போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. இப்ப இவர் எதுக்காக மோடி அங்க போய் பார்த்தாரு, மோடி எதுக்கு இவர் இங்க தமிழ்நாட்டுக்கு கேலோ இந்தியா விளையாட்டுகளை வர சொன்னார் அப்படிங்கும் போது இவர் தனிப்பட்ட முறையில் போய் பேசும்போது என்ன ரெக்வஸ்ட் வச்சாருன்னு யாருக்கு தெரியும்? இவங்க சப்போஸ் ஊழல் வழக்குகள்ல எங்களை நீங்க காப்பாத்துங்க, எங்க குடும்பத்தை மட்டும் காப்பாத்துங்க, நாங்க உங்களை எதிர்க்கிற மாதிரி எதிர்க்கிறோம், நீங்களே எங்களை எதிர்க்கிற மாதிரி எதிருங்க, எங்க கட்சிக்காரர்ல நீங்க கூட கேஸ் போட்டு அரெஸ்ட் பண்ணீங்க, எங்களை மட்டும் காப்பாத்துங்கன்னு கூட சொல்லிட்டு வந்திருக்கலாம் இவரு. இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வச்சு அவர் என்ன பதில் சொல்ல போறாரு? இது எல்லாம் தாண்டி முதல்ல அந்த சிங்கிள் சிக்னேச்சர்ல நீட் தேர்வை ரத்து செய்யணும்னு சொன்னாரு. அதுக்கு ஒரு பதில் சொல்லிட்டு அவரு, அதுக்கு அடுத்தது அவரோட விமர்சனங்களுக்கு மற்றவங்க பதில் சொல்றாங்களான்னு பார்க்கலாம் நம்ம.
சார், இப்போ அதே மாதிரிதான் ops அவர்கள் மேலேயும் வந்து அதிமுக முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, இப்போ 3 முறை முதல்வராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் மாதிரி எந்த முதல்வர்களுமே இல்ல, ஒரு சீட்டு கூட பெறுறதுக்கு வந்து பயங்கரமா போராட வேண்டியது இருக்குன்ற மாதிரி பேசியிருக்கிறாரு. அதை பத்தி சொல்லுங்க.
அதாவது ஐயா ops அவர்கள் தொடக்கத்திலிருந்து அவரோட முயற்சிகள் எல்லாமே தோல்வியில் முடிஞ்சிட்டு இருக்கு. இதை தாண்டி அவரோட எதிர்பார்ப்புகளும் தோல்வியைத்தான் எதிர்கொண்டு வந்திருக்கின்றன. பாஜக வந்து ஒரு பெரிய வரவேற்பு இருக்கும், ஒரு பெரிய இடம் கிடைக்கும்னு நினைச்சாரு, அங்கேயும் இடம் கிடைக்கல. கடைசியில் அவர் இரட்டை இலையில் சின்னத்துல நான் போட்டியிடுவேன்னு சொல்லி சொன்னாரு, அதுக்கும் நீதிமன்றம், உயர்நீதிமன்றம், மெட்ராஸ் ஹைகோர்ட் முட்டுக்கட்டை போட்டுச்சு. இந்த நிலையில வந்து என்ன பண்ணணும்னு நான் ஏற்கனவே நம்ம பேசும்போது என்ன சொல்லியிருந்தோம், எதை தின்றால் பித்தம் தெளியும் அப்படிங்கிற தெரியாத ஒரு நிலையில அவர் இருக்கார் நம்ம பேசியிருந்தோம். இப்ப சுயேட்சை சின்னத்துல தனியா ஒரு நிக்க போறேன்னு சொல்லி சொல்றாரு. அதுலயுமே அவருக்கு அவரோட பேர்லயே 4-5 பேர் வந்து கேண்டிடேட்ஸ் எல்லாம் நாமினேஷன் ஃபைல் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் எல்லாம் நம்ம கேள்விப்படுறோம். இதெல்லாமே வந்து அவருக்கு எதிரான ஒரு வினோதமான சவால்களா தான் நம்ம பார்க்க வேண்டி இருக்கு. அதை தாண்டி அவரை பத்தி பேச நம்ம எதுவுமே கிடையாது. நாம் முதலே சொன்ன மாதிரிதான், எதை தின்றால் பித்தம் தெளியும் தெரியாத நிலையில தான் அவர் இருக்கார்.
இப்போ ராமநாதபுரம் தொகுதியில போட்டி எப்படி சார் இருக்கு? இதெல்லாம் கடந்து ops அவர்கள் வெல்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ராமநாதபுரம் மட்டும் இல்லாம எந்த தொகுதியில் நின்னாலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே கிடையாது. ராமநாதபுரம் தொகுதியை பொறுத்தளவில் திமுக சார்பில் போட்டியிடும் நவாஸ் கனிக்கு ஏற்கனவே பெரிய அளவில் ஆன்டி இன்கம்பன்சி அவருக்கு தனிப்பட்ட முறையில் இருக்கு. ஸோ அங்கேயும் அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம்.
சார், இந்த ஒரு அரசியல்ல அண்ணாமலை அவர்கள் வந்து தனக்கு எதிராக போட்டியிடக்கூடிய சிங்கை ராமச்சந்திரன் அவரை கோட்டால சீட் வாங்கியிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி விமர்சிச்சிருக்கிறாரு. அது குறித்து வேதனை அளிக்கிறதா சிங்கை ராமச்சந்திரன் வந்து சொல்லியிருக்கிறாரு. என்ன சார்?
அதாவது பாஜக தமிழ்நாடு மாநில தலைவர் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் தொடர்ந்து தேர்தல் பணிகள் இருக்கும்போது அவர் வீட்டுக்கு போய் அவங்க அம்மாவை பார்க்கறதுக்கே முடியாமல் இருக்குன்னு சொல்லி பேசியிருக்காரு. இதெல்லாம் பேசுறது ஓகே தான். ஆனா அவர் என்னமோ கஷ்டப்பட்டு படிச்சு சொந்தமா முன்னுக்கு வந்தார் அப்படின்னு சொல்றது அது கூட ஒரு பெருமையா கிளைம் பண்றாருங்கிறது நம்ம அக்செப்ட் பண்ணலாம். பட் இன்னொரு நபர் வந்து கோட்டால வந்தாரு அப்படிங்கிற மாதிரி இதுவும் அப்படிதான் தனிநபர் விமர்சனம், இதெல்லாம் வந்து பண்ணவே கூடாது. தொடக்கத்திலிருந்தே அண்ணாமலை முதிர்ச்சி இல்லாம பேசுவார். பல இடங்கள்ல வந்து செய்தியாளர்கள் பேசும்போது கூட அவர் தன்னிலை மறந்து முதிர்ச்சி இல்லாத நிலையில பேசி பல விமர்சனங்களுக்குள்ளான நிலையில இதே மாதிரி இப்ப பேசிக்கிறது வந்து ஒரு ஒரு தவறான போக்காக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதை தாண்டி கோயம்புத்தூர் அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் பொறுப்பான ஒரு பதிலை அண்ணாமலைக்கு கொடுத்திருக்காரு அப்படின்னு வச்சுக்கலாம் நம்ம.
சார், இப்போ நீங்க வந்து முதிர்ச்சி இல்லை அப்படின்னு எப்படி சார் சொல்றீங்க? ஏன்னா இப்போ வந்து அவர் சொன்னாரு, அரசியல்ல வந்து நான் ஒரு நாளும் விடுப்பு எடுத்தது இல்லை, நான் எங்க அம்மாவை பார்த்தே 2 மாசம் ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு சார்.
அதாவது அவங்க அம்மா பார்த்து 2 மாசம் ஆச்சா, தூங்குறாரா, சாப்பிட்றாரா, வேலை செய்யறாரா, அப்படி 24 மணி நேரம் ஒழித்துட்டு இருக்காரா அப்படிங்கிறது மேட்டர் இல்லை. எங்கேயோ ஒரு பக்கம் பேசும்போது இப்படி ஒரு தனிநபர் விமர்சனம் பண்றது, செய்தியாளர்கள்ட்ட பேசும்போது நீங்க எந்த சேனல்ல இருந்து வர்றீங்கன்னு சொல்றது, மிரட்டுற துணையில் இங்க வந்து நீ கேமரா முன்னாடி நில்லுமான்னு ஒரு பெண் செய்தியாளர் வந்து நீங்க ஃபர்ஸ்ட் உங்க வந்து முகத்தை காட்டுங்கன்னு சொல்லி பேசுறது, இதெல்லாமே வந்து பொறுப்பில்லாத பேச்சு தான். இதுதான் முதிர்ச்சியின்மை காட்டுது, அவரோட முதிர்ச்சியின்மை. இதையெல்லாம் தாண்டி கட்சியிலேயே வந்து பல நிர்வாகிகள் அவர் வந்த பின்னாடி கட்சி விட்டு வெளியில போயிட்டாங்க. கட்சியிலேயே வந்து பல நிர்வாகிகள் அண்ணாமலையோட போக்கு பிடிக்காம அந்த கட்சியிலிருந்து வெளியில போயிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம இப்ப பார்க்க வேண்டியிருக்குல்ல.
சார், இப்போ அதே மாதிரி தான் பாஜகல ஐடி விங்ல ஒர்க் பண்ண செல்வ பிரபு அவரும் வந்து இப்போ அதிமுகவுல இணைஞ்சிருக்கிறதா சொல்றாங்க. அதை பத்தி சொல்லுங்க சார்.
பொதுவாக வந்து பாஜகவில் கடுமையான உழைப்பை, அதாவது எந்த விதமான ஒரு நோக்கமும் இல்லாமல் கட்சியை வளர்க்கணும் அப்படிங்கிற உழைக்கிறவங்களுக்கு அந்த கட்சியில் மதிப்பில்லை அப்படிங்கிறது கடந்த ஒரு 1.5 ஆண்டுகளாக அல்லது 2 ஆண்டுகளாகவே தெளிவாக தெரிகிற ஒரு விஷயம். இவர் அண்ணாமலை அந்த தலைவர் பதவிக்கு வந்த பின்னாடி பல நிர்வாகிகள் இப்படி வெளியில போயிட்டாங்க. அவரோட போக்கு பிடிக்காம அவர் என்ன செய்யறாரு அப்படின்னு சொல்லி எனக்கு வெளியில வந்தவங்க நிறைய பேர்த்திட்ட பேசும்போது கேட்டா ஒரு ஆணவ போக்கோட செயல்படுறாரு. நீங்க சொல்ற மாதிரி அவருக்கு ஒரு அரசியல் முதிர்ச்சி இல்லை, எங்க எதை எப்ப பேசணும்னு தெரியாம பேசிடுறாரு. இதனால என்னன்னா பல சங்கடங்களை எதிர்கொள்ள வேண்டியதா இருக்கு. இந்த மாதிரி நேரங்கள்ல தான் நாங்க இப்படி வெளியில வர வேண்டிய ஒரு நிலைமை இருக்குன்ட்டு பல நிர்வாகிகள் சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்துல அந்த கோயம்புத்தூர் பெருங்கோட்ட பொறுப்பாளர், மாநில செயலாளர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு அந்த அளவுக்கு இருந்த செல்வ பிரபு பாஜக ஐடி விங்கிலிருந்து வெளியில வந்து அதிமுக கட்சியில கோயம்புத்தூர் அண்ணன் ஐயா SP Velumani அவர்கள் முன்னால அந்த கட்சியில அதிமுக ஜாயின் பண்ணியிருக்காரு. இது அதிமுக கிடைச்ச இன்னொரு பெரிய ஒரு பலம்னு வச்சுக்கலாம். ஏன்னா அவர்கள வந்து அவரோட பணிகள் எல்லாமே ஏற்கனவே பாஜகவிலேயே ஒரு மிக சிறந்த பணியாளர் அப்படிதான் பேர் வாங்கியிருக்காரு அவரு. ஸோ அவரோட பணிகள் எல்லாம் கோயம்புத்தூர் தொகுதியில் அதிமுக வெற்றி பெறுவதற்கு மேலும் ஒரு உதவிகரமா இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
சார், ஒரு பக்கம் பாஜகவின் பின்னாடி பல்வேறு தலைவர்களும் கூட்டணி வைக்க கிளம்புன நிலையில, பாஜகவை ஆதரிக்கிற நிலையில இப்படி பாஜகவிலிருந்து வெளியில வந்திருக்கிறது எந்த மாதிரியான ஒரு நிலையை காட்டுது?
அதாவது சின்ன சின்ன தலைவர்கள் எல்லாம் வந்து பல காரணங்களுக்காக பாஜகவை நோக்கி போறாங்க அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. பட் அந்த சின்ன தலைவர்களுக்கெல்லாம் என்ன பெர்சன்டேஜ் ஓட்டு இருக்குன்னா 0.225, 0.15, 0.5 இந்த ரேஞ்சில் தான் அவங்களோட ஓட்டு பேங்க் இருக்கு. ஓட் பேங்கே இல்லாத தலைவர்களும் அதில் இருக்காங்க. யாருமே வாக்களிக்க மாட்டார்கள் அப்படிங்கிற தலைவரும் அவங்க இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க அரசியல் கட்சியாவே இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு பேருக்கு அரசியல் இருந்திருப்பாங்க. அவங்க கூட போய் பாஜக சேர்ந்துருக்காங்க. அந்த அவங்களாம் போய் அங்கே சேர்றதுல அந்த கட்சிக்கு எந்த வித பயனும் இல்லை அப்படிங்கிறது மறுக்க முடியாது, யாரும் மறுக்க முடியாது. ஏன்னா ஏற்கனவே நம்ம பல தேர்தல்களை பார்த்த அடிப்படையில் இதை நான் வந்து சொல்றேன் நான். ஆனா கட்சிக்காக ஒர்க் பண்ற நிர்வாகி ஒருத்தர் கட்சி விட்டு வெளியில போறாரு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய இழப்பு எந்த கட்சிக்குமே. அந்த நிர்வாகி வெளியில வந்துட்டு அதிமுக வந்து சேர்ந்துக்கிறார் அப்படின்னா அது அதிமுகவுக்கு ஒரு பலமா தான் பார்க்க வேண்டியிருக்கு.
சார், இப்போ பலம்னு சொல்ற அடிப்படையில ஒவ்வொரு கட்சிக்குமே சின்னம் தான் பலம். பல்வேறு கட்சியினரும் வந்து சின்னத்திற்காக போராட்டம் நடத்துறாங்க. அதுல இப்ப வைகோவும் வந்து சேர்ந்துட்டாரு.
அதாவது எந்த கட்சிக்குமே சின்னமோ தலைவர்களோ வேட்பாளர்களோ கட்சியோட பேரோ இப்படி எந்த ஒரு தனிப்பட்ட விஷயமே ஒரு பெரிய பலம் சொல்ல முடியாது. எல்லாம் ஒன்றும் அது ஒரு இன்க்ளூசிவ், இது எல்லாமே சேர்ந்து தான் ஒரு கட்சிக்கு வாக்கு வலிமையை அதிகரிக்கிறது, எந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கு. இன்றைய நிலைமையில எம்ஜிஆர், ஜெயலலிதா அப்படிங்கிற ரெண்டு மிகப்பெரிய ஆளுமைகள் அந்த கட்சியை ஒரு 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 இடத்துக்கு வளர்த்து விட்டுட்டு போயிருக்காங்க. இன்றைக்கு அந்த கட்சியோட பேரு, கட்சியோட சின்னம், மற்ற எல்லா விஷயங்களுமே அந்த கட்சியோட வாக்கு வலிமையை தாங்கி பிடிக்கும் தூண்களாக இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்படி எடுத்துட்டோம்னா வைகோ அப்படின்னா அவருக்கு ஐயா வைகோவுக்கு பம்பரம் சின்னம்ங்கிறது காலங்காலமா எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கிற ஒரு சின்னம். இன்றைக்கு அந்த சின்னத்துக்காக போராடும் நிலையில் அவர் இருக்கார் அப்படிங்கிறது நமக்கு வேதனையான ஒரு விஷயமா தான் இருக்கு. நாளைக்குள்ள ரிசல்ட் சொல்லணுன்ட்டு எலெக்ஷன் கமிஷனுக்கு கோர்ட் ஆர்டர் போட்டிருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு.
இதுல நாம் தமிழர் கட்சியுடைய சின்னத்தின் நிலையும் அதே மாதிரிதான் பார்க்கப்படுது. அவர்களுடைய சின்னம் அறிவிப்பு எப்ப வெளியாகும், அதை பத்தி சொல்லுங்க சார்.
நாம் தமிழரோட நிலையும் அப்படிதான் நம்ம தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்கோம். டெய்லியும் அதை பத்தி பேசிட்டு இருக்கோம். அந்த பாய்மரம் கப்பலோ என்னென்னமோ கேட்டிருக்காங்க. அவங்களுக்கும் அவங்க கேட்குற சின்னம் கிடைத்தால் அவங்களுக்கு ஏதோ வாக்கு சதவீதம் கொஞ்சம் அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கலாம்.
சார், இப்போ அடுத்தடுத்து இன்னும் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கு. இன்று எங்களோடு இணைந்திருந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி தேவிகா.